Hi friends, welcome to SIVA M∞N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ எனக்கு வந்து அப்பா வந்து எனக்கு லாக்டவுனில் கேக் கிடைக்காததால் அப்பா எனக்கு கேக் வந்து ஆன்லைனில் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
Hi friends, I am Siva. My டாட்டருக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள்ன்றதுனால நான் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலே நான் என் ஒய்ஃபுக்கிட்ட கொஞ்சம் வருத்தத்தோடு தான் சொன்னேன், இது மாதிரி எங்கேயுமே கிடைக்கல, என்ன பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நம்ம பழைய கடைங்கள்லாம் போய் பார்த்தா லாக்டவுனில் எல்லாமே பூட்டிகிட்டு இருந்து அவங்க ஒரு ஐடியா சொன்னாங்க. அதை வச்சு தான் இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த கேக்கு செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம இந்துஜா ஸ்ரீ சொல்லுவாங்க.
பால், அப்புறம் Oreo biscuit, Dairy Milk, Eno. உங்களுக்கு கிட்ட ஜெம்ஸ் இருந்தால் ஜெம்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டே பர்பி எடுத்துக்கோங்க.
இப்போ என்ன பண்ணலாம், ஓரியோ பிஸ்கட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அதில் க்ரீம் தனியாக, அதுக்கப்புறம் பிஸ்கட் தனியாக, தனித்தனியாக நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதன் பிறகு இந்த நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் க்ரீம் இருக்கு இல்லையா, அது தனியாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட் எல்லாமே தனியாக எடுத்துக்கணும். அதன் பிறகு என்ன பண்ணலாம், ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துது எனக்கே, இது வருமா வராதா, நம்ம வேறு வேறு வழியே இல்லை, ஆப்ஷன் இல்லாததுனால நம்மளே வீட்டில் செஞ்சு பார்க்குறோமே அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்ய செய்ய எனக்கு மனசு திருப்தி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எப்படின்ட்டு. அதுவும் இந்துஜாவோட இது பத்தாவது வருஷம் வேறு ஸ்பெஷலு. ஆனால் வருஷம் வருஷம் நாங்கள் ஊரில் இருக்கும்போது அம்மனுக்கு வந்து இவளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேவே பெரிய கேக்கு வாங்கி வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக நிறைய பேருக்கு சாப்பாடெலாம் போட்டு சந்தோஷமாக நாங்கள் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் என்ன இது லாக்டவுனில் இப்படி ஆகிடுதுன்னு ஒரு மனசு வருத்தமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் செய்யலான்ட்டு தோணும்போது ஓகே ஆகிடுது. நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீமை தனியாக எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த பிஸ்கெட் தனியாக எடுக்கிறாங்க.
இப்போ வந்து நம்ம ஓரியோ பிஸ்கெட்டு பிஸ்கெட் தனியாக க்ரீம் தனியாக எடுத்து வச்சோம்ல, அந்த பிஸ்கெட் மட்டும் உடச்சி உடச்சி நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் உடச்சி உடச்சி போடணும், இல்லைன்னா நல்லா பிளெண்ட் ஆகாது, பவுடர் மாதிரி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம், நல்லா பவுடர் மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு நிறைய கே பெரிய கேக் வேணும்னா நிறைய மில்க் ஆட் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் கட்டியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கட்டியே இல்லாமல் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது உங்களுக்கு கேக்கோட சைஸ், இப்போ நான் போடுறது வந்து ஒரு கால் கிலோ கேக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு ஆறு பிஸ்கெட்டு ஆறு ஏழு பிஸ்கெட் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ ஆஃப் கேஜி, அதுக்கப்புறம் ஒன் கேஜி இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதுக்கேற்றாற் போல் நீங்கள் அந்த பிஸ்கெட்டோட அளவு வந்து மாற்றிக்கணும், அதிகப்படுத்திக்கலாம்.
பெரிய பிஸ்கெட்டாக மாற்றிக்கணும்.
இப்போ ஈனோ போடுறாங்க பாருங்க, ஈனோ தான் மெயின். அந்த மெய் ஈனோ போடுறதுனால தான் அது வந்து கேக்காக மாறுது. அந்த இடத்துல பஃப்னு பஃபரிங்காக வர்றதுக்கு காரணமே அந்த ஈனோ தான்.
பஃப்பாக ஆறுது. அப்புறம் மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணும்போது அந்த கேக் வந்து பிளாக் கலரில் இருக்கணும். இந்த மாதிரி நுர மாதிரி இருக்கக்கூடாது.
ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாது. ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக பண்ணால் தான் கேக் நமக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வரும்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பிளாக் கலரில் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எங்கள் கிட்ட ஃப்ரிட்ஜில் இருந்த பட்டர் பேப்பர் வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் கீ ஒரு ஆயில் எடுத்து அதில் அந்த பவுலில் வந்து பூசிக்கிட்டு நீங்கள் கேக் அதில் ஊற்றி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ரெடிமேடாக பண்ணுறோம். இப்போ நான் இதை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டு ஆ நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து கேக் வைக்கிறோம்ல, நம்ம வானல் இல்லைன்னா குக்கர், குக்கர் வேணாம், வானலில் வச்சுக்கோங்க. அந்த வானல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கேக் ரெடி பண்ணும் போதே நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருங்க. அதுவும் அது கூடயே ஹீட் ஆகட்டும். அதை மூடி வச்சுருங்க.
ஆனால் இந்த வானல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதோட திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கம்மியாக வச்சிங்கன்னா அது
அது கல் கல்லோட இது மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வச்சிட்டோம். இதை வந்து நல் இதை வந்து மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம அந்த க்ரீம் தனியாக பிஸ்கெட் தனியாக எடுத்து வச்சோம்ல, அதில் வந்து க்ரீம் போட்டு ஒரு பவுலில் க்ரீம் போட்டு அதில் மில்க் பண்ணி மில்க் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டாஸ்க்கு தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏன்னா இது பாலோட சேரும்போது சேரவே சேராது. ரொம்ப நேரமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரொம்பவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பாலும் அதிகமாக ஊற்றக்கூடாது. அதுக்காக ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மட்டும் ஓட்டுறாதீங்க. கொஞ்சம் பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு லாக்டவுன் வந்தால் கூட உங்கள் குழந்தைங்களோட பர்த்டேவுக்கு, இல்லை உங்கள் பர்த்டேவுக்கு, இல்லை உங்கள் மாமியார் பர்த்டேவுக்கு, இல்லை உங்கள் தங்கச்சி பர்த்டேவுக்கு, அக்கா பர்த்டேவுக்கு எதுக்காச்சும் ஒரு யூஸ் ஆகும்.
ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் குட்டியாக ஒரு குட்டியாக இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கிட்டு அதில் டைரி மில்க் போட்டு அதை வந்து டீஸ்பூனால் எது ஏதோ பண்ணிவிட்டு க்ரீம் மாதிரி ஆக்கிட்டு அப்புறம் அதை வந்து இதில் வந்து நம்ம பால் சேர்க்க வேணாம். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அது வந்து நல்லா உருகி போகணும். உங்களுக்கு எவ்வளோ க்ரீம் வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் என்ன பண்ணோன்னா ஓரளவு நல்லா உருக்கிட்டு கட்டியாகவே இருக்கும்போது இது இதுதான் இந்த இந்த மாதம் வந்து வெயில் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் ரொம்ப நேரம் வெயிலில் வச்சுட்டோம். இயற்கையாகவே பண்ணலான்ட்டு வெயிலில் வச்சு அதை உருக்கிட்டோம். இது எதுக்கு யூஸ் ஆகும்னா அந்த கேக்கோட சென்டர் பீஸு இல்லைன்னா மேலே நம்ம
மேலே அப்படியே ஊற்றி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டெக் டெக்கரேட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். ஓகே, இப்போ நம்ம கேக்கை பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேக் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இப்போ வச்சது எவ்வளோ கம்மியாக வந்தது, இப்போ எப்படி பஃப்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வச்ச டூத் கிப் டூத் பிக் இருக்கும், அதில் பாருங்கள் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அதை ஒரு பிளேட்டில் பிளேட்டில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம ரெண்டு க்ரீம் டூ க்ரீம் வந்து ரெ ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கேக் வந்து உங்களுக்கு எத்தனை இதுவாக எத்தனை
ரெண்டு லே ரெண்டு லேயராக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நாங்கள் வந்து டூ லேயராக கட் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு எத்தனை லேயர் கட் பண்ணிக்கணுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி தாங்க வருது. ஆனால் நல்லாவும் இருக்குது, சாஃப்டாக இருக்குது, அதோட வாசனையும் நல்லா வந்துடுது.
எத்தனை
இதுக்கப்புறம் என்னென்னா இதை கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா இந்த டைம்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இப்போ வந்து நீங்கள் த்ரீ லேயர் டூ லேயர் அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். த்ரீ லேயர் கட் பண்ணால் ரொம்ப இப்போ ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஓரியோ பிஸ்கெட்டில் க்ரீம் இருந்ததுல்ல, அதை வந்து சென்டர் பீஸ் இப்போ சென்டர் பீஸில் வந்து தடவிக்கலாம்.
ஆனால் உங்களுக்கு தெரியும் இல்லையா க்ரீம் வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்ட்டு. அதான் பால் வந்து மிக்ஸ் பண்ணும்போது வரவே இல்லை. அது ரொம்ப நேரமாக நம்ம பண்ணி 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 மிக்சிங் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அதோட மிக்சிங் இது தான் இந்த இடத்துல பாலோட மிக்ஸ் பண்ணது தான் இப்போ வந்து சென்டர் பீஸில் ஆட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து நம்ம ப்ரௌன் கலரில் பண்ணோம்ல, இது வந்து ஒயிட் கலரில் நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ப்ரௌன் கலர் கிடச்சதுனால நாங்கள் ப்ரௌன் கலரில் எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீமு
இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்,
டைரி மில்க்கை மேலே அப்படியே ஊற்றி விட்டுடலாம்.
டைரி மில்க்கு ஃபஸ்ட்டு வந்து மெல்ட் ஆயிடுச்சான்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
அது மெல்ட் ஆகி எடுத்து வச்சிட்டோம்.
எடுத்தாச்சு. ஆ டைரி மில்க்கும் ஓகே ஆகிடுச்சு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா,
இப்போ நம்ம டைரி மில்க்கை மேலே ஊற்றி விட்டுட்டோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் ஆகட்டும்.
இப்போது இந்த கேக்லேயே நீங்கள் வந்து வேறு ஃப்ளேவர் ஏதாச்சும் ஐஸ்கிரீமோ இல்லை வேறு மாதிரி ஏதாச்சும் ஆட் பண்ணோன்னா வேறு க்ரீம் நம்ம தனியாக விற்கும் இல்லையா, அது இல்லாதனால தான் நம்ம இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஒயிட் க்ரீம்லாம் இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. அதை வச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா பெட்டராக தெரியும். அது மேலே அப்படியே ஆட் பண்ணுறது தான். இப்போ நம்ம பண்ணுறது வந்து டைரி மில்க்கு.
இப்போ அதுக்கு மேலே வந்து டெக்கரேஷனுக்கு உங்ககிட்ட ஜெம்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ எங்ககிட்ட இருக்கிற பக்கத்து கடையில் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் பர்ஃபி வாங்கிட்டு வந்து மேலே அழகாக டெக்கரேஷன்ஸ்க்கு போயிட்டோம். இப்போ வந்து மேலே மட்டும்தான் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். கீழே ஸ்ப்ரெட் பண்ண முடியாததுனால உங்களுக்கு கீழே ஸ்ப்ரெட் பண்ண வந்து சைடில் சைடில் ஸ்ப்ரெட் பண்ண வந்து ஒரு ஒரு கரண்டி ஏதாவது இருக்கும், அதை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அப்புறம் சைடில் கூட ப பர்பி போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேக் டெக்கரேஷன் சூப்பராக இருக்குல்ல?
இப்போ சுவையான அருமையான கேக்கு உங்களுக்காக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணலாம், நம்ம இந்துஜாஸ்ரீ கிட்டே கொடுத்து, பாப்பா கிட்ட கொடுத்து அழகாக
அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜு வெ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க சொல்லலாம்.
ஓரியோ பிஸ்கெட்டில் நாங்கள் ஓரியோ பிஸ்கெட் நாங்கள் கொஞ்சம் வச்சுருந்தோம். அதை வந்து செமி சக்கர் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து ஓரத்தில் டெக்கரேஷன்ஸுக்கு அழகாக பூ மாதிரி அழகாக பண்ணி வச்சுட்டு இன்னும் ஒன்றே ஒன்று இருந்தது. அதை வந்து கேக்குக்கு நடுவில் அழகாக வச்சு நம்மளோட cake ready friends.
Okay friends, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you. Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல்.